ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இப்போது நான் பேச இருக்கிறது நம்ம எண்ணூரில் கச்சா எண்ணெய் கசிஞ்சு கடல் ரொம்ப சீரழிஞ்சிருச்சு. அது மீட்பு பணி நடந்துகிட்ருக்கு, சீரமைச்சிட்ருக்காங்க. அதே மாதிரி கடல்வாழ் உயிரினங்கள், ஆமை, மீன் சிலதெல்லாம் இறந்துருக்கு. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நூற்றி ஐம்பது ஆமைகள் இறந்துருக்குன்னு சொல்கிறாங்க, நிறைய மீன் இறந்துருக்குன்னு சொல்கிறாங்க. சீக்கிரம் கிளியர் பண்ணி நம்ம உயிரினங்களை காப்பாற்றணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா உயிரினங்கள் இல்லைன்னா நம்ம இல்லை. கண்டிப்பாக அதை நம்ம செய்யணும். இதில் ஸ்டூடெண்ட்ஸும் இந்த ஒர்க்கில் ஈடுபட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என்னால் அங்கே வந்து என்னாலேயே அந்த ஒர்க் செய்ய முடியல, அதுவே வருத்தமாக இருக்குது. Sorry friends. இப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம க இந்த ஜஸ்ட் ஒரு டென் டேஸ் முன்னாடி ஜல்லிக்கட்டுக்காக போராடி நம்ம நம்மளோட உரிமையை மீட்டு எடுத்து ஜெயித்தோம். இதை கேஸ் கொடுத்த பீட்டா இப்போ எங்கே இருக்காங்க கூட தெரியல, எங்கே போனான்? இப்போ நிறைய கடல்வாழ் உயிரினங்கள்லாம் இறந்துருக்குங்க. நூற்றி ஐம்பது ஆமை இறந்துருக்குன்னு சொல்கிறாங்க, மீன் நிறைய இறந்துருக்கு. ஏங்க அதுவும் ஒரு உயிர் தானே. எங்களோட காளையை மட்டும் வெளியே விட, வாடி வாசலேருந்து வெளியே விடக்கூடாது, அதை நாங்கள் கொடுமைப்படுத்துகிறோம், சாராயம் ஊற்றுறோம் அப்படி சொல்லி எவ்வளவோ பொய் சொல்லி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் கேஸ் கொடுத்தீங்க. ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு, நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இப்பயும் உயிர் தானேங்க, ஒரு ஆமையும் உயிர் தானே. நூற்றி ஐம்பது ஆமை சும்மா இல்லைங்க. மீன் அதுவும் உயிர். எங்கே இருக்கீங்க? வாங்க, இப்போ போய் கோர்ட்டில் கேஸ் போடுங்க. ஏன் போட மாட்டீங்க? வீட்டில் ஏன் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க? அந்த அம்மா ராதா, அந்த அம்மா பேர் எனக்கு தெரியல, தெரிஞ் பேர் தெரிஞ்ச அளவுக்கு பெரிய ஆளும் கிடையாது அந்த அம்மா. அந்த அம்மா எங்கே இருக்காங்க? எங்கம்மா இருக்கீங்க? வாங்க, வந்து கேஸ் போடுங்க. போட்டு எங்களோ எங்களோட ஆமைங்களையும் எங்கள் மீனையும் காப்பாற்றுங்க, பண்ணுங்கம்மா. இது இது முக்கியம். நீங்கள் கரப்பாம்பூச்சி, என்ன சொன்னீங்க, கரப்பாம்பூச்சி அப்புறம் பல்லி கில்லி லொட்டு லொஸ்க்குங்கிறீங்க.
அப்போ அதில் ஆமை சொல்லலைன்னா விட்டு விட்டுட்டீங்களேம்மா, எல்லாமே உயிர் தானே. வாங்க வந்து கேஸ் போடுங்க, எங்களுக்கு அதை அந்த அந்த மீட்டு கொடுங்க சீக்கிரம். அந்த கச்சா கச்சா எண்ணெய் எல்லாம் மீட்டு எங்களுக்கு திருப்பி அந்த உயிரினங்கள்லாம் இது பண்ணணும். சீக்கிரம் வாங்கம்மா. எங்கள் பாரம்பரியத்தை மட்டும் அழிக்கணுங்கிறதுல ஒரு நோக்கமாக இருந்தீங்கல்ல, இது நியாயம் இல்லைம்மா. பீட்டா இப்போது நீங்கள் வெளியே வாங்க. இப்போ வெளியே வந்தால் தாங்க நீங்கள் உண்மையான ஒரு என்ன சொல்கிறது, இது என்ன சொல்கிறது தெரில உங்களை பற்றி. கேவலமாக திட்டியும் பார்த்தாச்சு. இப்போது நான் அவ்வளோ மரியாதையாக உங்களை கூப்பிட்றேன். உண்மையாக நீங்கள் இப்போ வெளியே வந்து எங்கே இப்போ வாங்குங்க. இப்போ வந்து எங்கள் உயிரினங்கள் சாவுது சொல்லுங்கள், இப்போ கேஸ் போடுங்க. அந்த கச்சா எண்ணெய் எதனால் லீக் ஆச்சு, யார் யார் ஃபால்ட்டு, அவங்க மேலே கேஸு போட்டு அந்த கப்பல் கப்பலே சிறையை பிடிங்க. எதுவும் தெரியாது அப்பாவி மாட்டு மேலே கேஸ் போடுறீங்க. என்னங்க என்ன சொல்கிறது சொல்லுங்கள். நன்றி.